சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா ரூபாய் 12,000 வந்து அனைவருக்கும் வழங்க போகிறாங்க. யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன ஆவணம் வேணும், என்ன தகுதி வேணும் அப்படிங்கிற அனைத்து தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ முழுக்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பார்த்தீங்கன்னா மாதம் ரூபாய் 12,000 வந்து கொடுக்க போகிறதா அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சரி, இது யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன தகுதி வேணும், படிச்சிருக்கணுமா, என்ன படிச்சிருக்கணும், என்னென்ன ஆவணம் வேணும், அனைத்து மக்களுக்குமே வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்கு படிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. சரி, இதுக்கு என்ன ஆவணம் தேவைப்படுது, என்னைக்கு இருந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலெல்லாம் ஜிஓ மாதிரி, அதாவது கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்தியாவின் மிகப்பெரிய காப்பீட்டு நிறுவனமான எல்ஐசி பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. காப்பீடு மட்டுமல்லாமல் பென்ஷன் திட்டங்களும் ஏராளமாக உள்ளன. அதில் ஒரு முக்கியமான திட்டம்தான் ஜீவன் சரல் பாலிசி திட்டம். எல்ஐசி ஜீவன் சரல் பாலிசி என்பது பாலிசிதாரர்களுக்கு பணத்தை சேமிக்க உதவுவதோடு நிதி பாதுகாப்பையும் வழங்கும் ஒரு என்டோமெண்ட் திட்டமாகும். எல்ஐசி ஜீவன் சரல் திட்டமானது வரி சேமிப்பு மற்றும் கடன் போன்ற பலன்களையும் வழங்குகிறது. இந்த திட்டம் மரணத்தின் போது நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இறப்பு பலன் நேரடியாக செலுத்தப்பட்ட பிரீமியத்துடன் தொடர்புடையது. அதே சமயம் முதிர்வு தொகையானது பாலிசி எடுக்கப்பட்ட வயதை பொறுத்தது. பாலிசி காலத்தின் இறுதி வரை உயிர் வாழும் போது செலுத்தப்படும். முதலீட்டாளர் அல்லது ஓய்வூதியம் பெறுபவர் உயிருடன் இருக்கும் வரை ஓய்வூதிய தொகையை பெறலாம். முதலீட்டாளர் இறந்த பிறகு நாமினி அடிப்படை பிரீமியத்தை பெறலாம். எல்ஐசி சரல் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் 12,000 ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இதில் நீங்கள் ஒரு முறை மட்டுமே பிரீமியம் செலுத்த வேண்டும். அதன் பிறகு அடுத்த 60 ஆண்டுகளுக்கு மாத வருமானம் 12,000 ஆக இருக்கும். இந்த ஓய்வூதியத்தின் பலனை உங்கள் வாழ்நாள் முழுவதும் பெறுவீர்கள். 60 வயதில் இந்த பாலிசியில் ரூபாய் 10 லட்சத்தை முதலீடு செய்தால் ஆண்டுக்கு ரூபாய் 58,950 வருமானம் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா எல்ஐசியில் சரல் ஓய்வூதிய திட்டம் சொல்லி ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் 10 லட்சம் வந்து முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் வந்துட்டு வருமானமாக 12,000 ரூபா வந்து உங்கள் அக்கௌண்ட்க்கு கிரெடிட் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 58,950 உங்களுக்கு வருமானமாக கிடைச்சிட்டே இருக்கும் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா. மேலும் இது போன்ற பென்ஷன், கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து பென்ஷன் தகவல்கள், Aadhaar card update, PAN card update, ration card update போன்ற அனைத்து தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உண்மை தகவலை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.